ஆடா பாவிகளா, எப்போவோ ரோஹித் சர்மா கேட்சை பிடிச்சி அவரோட விக்கெட் எடுக்கிறத விட்டுட்டு இப்படி அவரை அடிக்க விட்டுட்டு வேடிக்கை பார்த்துருக்கீங்களேயா, உங்களெல்லாம் என்னதான் சொல்றதோ. இப்படி வந்து குஜராத்தை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு குஜராத்தோட ஃபீல்டிங் ரொம்ப மோசமா இருந்துச்சுங்க. இன்னைக்கு குஜராத்துக்கும் மும்பைக்கும் நடக்கிற மேட்ச்ல மும்பை டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இதை வந்து பார்த்த உடனே ஒரே ஷாக்கு, என்னடா இது, இதே பிச்சில் தான் பஞ்சாப் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி பயங்கரமா அடி வாங்கினாங்க. அப்படி இருக்கும்போது என்ன தைரியத்துல இவங்க பேட்டிங் சூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாம் ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தோம். அப்பதாங்க இன்னைக்கு மும்பை அடிச்சாங்க அப்படின்னு சொல்றதை விட குஜராத் அடிக்க விட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ரெண்டாவது ஓவர்ல பிரசித் கிருஷ்ணாவோட பால்ல ரோஹித் சர்மா அடிக்க போனாரு. அந்த பால் வந்து கோட்ஸி கையில வந்து விழுந்துச்சுங்க. அந்த கேட்சை பிடிப்பாருன்னு பார்த்தா அந்த லட்டு கேட்சை போய் டிராப் பண்ணிட்டாரு. சரி, அந்த கேட்சை தான் விட்டாங்க. அடுத்த ஓவர்ல ரோஹித் சர்மா விக்கெட் எடுக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு. சிராஜோட பால்ல குசால் மெண்டிஸ் அழகான கேட்சை பிடிக்கிறத விட்டுட்டு அவரும் கேட்சை டிராப் பண்ணிட்டாரு. ரெண்டு கேட்ச் விட்டா இது போதாதான் நம்ம ஹிட்மேனுக்கு. இன்னைக்கு எனக்கு வந்து எங்கேயோ மச்சம் இருக்கியா, நான் எப்படி விளையாட போறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு ரோஹித் சர்மா வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அவர் கூட ஜானி பேஸ்டோவும் ஸ்டார்டிங்ல அதிரடியா வந்து விளையாண்டாரு. மனுஷன் இருபத்தி ரெண்டு பால்ல வந்து நாற்பத்தி ஏழு ரன் எடுத்து ஹாஃப் செஞ்சுரி நோக்கி போயிட்டு இருந்தாருங்க. அப்பதான் இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது சாய் கிஷோர் வந்து என்ன விக்கெட்டே எடுக்காம இருக்கீங்க, நான் விக்கெட் எடுத்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி ஜானி பேஸ்டோவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதுலயும் கோட்ஸ் எப்படியோ கேட்சை பிடிச்சு, அப்பா ஒரு கேட்சை விட்டதுக்கு ஒரு கேட்சை பிடிச்சிட்டேன், அதுக்கு இதுக்கும் சரியா போச்சு அப்படின்னு சொல்லி எப்படியோ கேட்சை வந்து பிடிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவும் ரோஹித் சர்மா விளையாண்டுட்டு இருந்தாங்க. இவங்களோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆக நினைக்கும் போது சாய் கிஷோர் வந்து நான் சூரியகுமார் யாதவோட விக்கெட்டை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவரோட விக்கெட்டை எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா திலக் வர்மா இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆச்சு. எப்படியும் ரோஹித் சர்மா இன்னைக்கு செஞ்சுரி அடிச்சிருவாருன்னு நினைக்கும் போது அப்பதாங்க பிரசித் கிருஷ்ணா வந்து என்னோட பால்ல தானே கேட்ச விட்டீங்க, நானே இவரோட விக்கெட்டை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரோஹித் சர்மாவோட விக்கெட் வந்து எடுத்து விட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்த ஓவர்ல திலக் வர்மாவும் அவுட் ஆயிட்டாருங்க. இப்ப இதனால மும்பை இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி இருபத்தி எட்டு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே மும்பை வந்து குஜராத்துக்கு எதிராக ஒரு இமாலய டார்கெட்டை தாங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கோரை குஜராத் சேஸ் பண்ணும் அப்படின்னா இது சாய் சுதர்ஷன், சுப்மன் கில் இவங்க கையில தாங்க வந்திருக்கு. இந்த ரெண்டு பேர் ஏதோ நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இவங்களோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப நேரம் கண்டினியூ ஆகி அது ரெடியாக விளாண்டாங்க அப்படின்னா தான் வந்து ஆச்சு. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை மும்பை வேகமாகவே எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படிதான் அவங்க அவங்க வீட்டுக்கு அவரக்காய் சோத்துக்குன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு டிவி ஆஃப் பண்ணிட்டு போய் தூங்க வேண்டியதான். அதனால இன்னைக்கு மேட்ச்ல வந்து குஜராத் வந்து ஃபீல்டிங்ல தான் சொதப்பிட்டாங்க. பேட்டிங்லயாவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். குஜராத் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாதான் இந்த மேட்ச் கொஞ்சமாவது டஃப்பாக வந்து போங்க.
இல்லைன்னா நேற்று மேட்ச்ல எப்படி பஞ்சாப் ஆர்சிபி அசால்ட்டா வீழ்த்துனாங்களோ அதே மாதிரி மும்பை வந்து குஜராத்தை அசால்ட்டா வீழ்த்திடுவாங்க. இன்னைக்கு மேட்ச்ல யார் வின் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்ல யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.